நண்பர்களே, ஹீலர் பாஸ்கர் ஆகிய நான் panja khosam அப்படிங்கிற வித்தியாசமான தலைப்பில் ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு ஏற்பாடு செஞ்சிருக்கிறேன். கலந்துக்கங்க. பஞ்ச கோஷம்னு என்னன்னா, அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோன்மய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம். அதாவது நம்ம உடல் இருக்கு இல்லைங்களா, உடல் வந்து அன்னமய கோஷம். உடம்பு சுற்றி ஆறான்னு கண்ணுக்கு தெரியாத ஒரு எனர்ஜி ஃபீல்டு இருக்கு இல்லைங்களா, அது பிராணமய கோஷம். மனசு நமக்கு தெரியும், மனோமய கோஷம். விஞ்ஞானங்கிறது புத்தி, ஆனந்தம்ங்கிறது ஆன்மா. இப்படி நமது உடம்பில் உள்ள, நமது உயிரில் உள்ள பஞ்ச கோஷம் சம்பந்தப்பட்ட வகுப்பு. ஹீலர் பாஸ்கர் ஆகிய நான் ஆன்லைன் மூலமாக வித்தியாசமான தலைப்பில் panja khosam அப்படிங்கிற பேர்ல ஐந்து நாள் விருப்பத்தொகை வகுப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கிறேன். வாய்ப்புள்ள நண்பர்கள் கலந்துக்குங்க. வித்தியாசமான ஒரு புரிதல் ஏற்படும். விருப்பத்தொகை வகுப்பு அப்படின்னா என்னன்னா, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்க விருப்பப்படி ஒரு நன்கொடை கொடுத்து கலந்துக்கலாம்.
இந்த வகுப்பு செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை மற்றும் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
panja khosam அப்படிங்கிற வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் மட்டும்தான் நீங்கள் பதிவு செய்ய முடியும். அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டருங்கிற இடத்துல பஞ்ச கோஷம்னு டைப் பண்ணி நீங்கள் விருப்பத்தொகை செலுத்தி இந்த வகுப்பில் கலந்துக்குங்க. கண்டிப்பாக ஒரு வித்தியாசமான அனுபவம் ஏற்படும். panja khosam ஐந்து நாள் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பு கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு ஹீலர் பாஸ்கர்.